வணக்கம், நான் Tamilanban. நான் முன்பே சொன்னது போல் அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று நேற்று முன்தினம் சென்னை வந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நேற்று ஒரே மேடையில் அமர்ந்து செய்தியாளர்கள் முன் இந்த அறிவிப்பை வெளியிட்டனர். அறிவிப்பை இரண்டு பேரும் இருந்தார்கள் ஒழிய பேசியது என்னவோ அமித்ஷா மட்டும்தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைதியாகவே அமர்ந்திருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி அதி கூட்டணி அமையும், அது தேர்தலை சந்திக்கும், நாங்கள் ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்றெல்லாம் அமித்ஷா அவர்கள் நேற்று வெளி அறிவித்தார். அந்த அறிவிப்பு நடந்த நேற்று மாலை ஐந்தரை மணி அளவில் அந்த செய்தியாளர் சந்திப்பு நடந்து அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதற்கு முன் நேற்று பகலுக்குள் ஏராளமான மாற்றங்கள், வாத பிரதிவாதங்கள், நிறைய உள்ளடி வேலைகள் எல்லாம் நடந்திருக்கின்றன. இந்த செய்தியாளர் சந்திப்பினுடைய பின்புறம் அமைக்கப்படும் பதாகையை மட்டும் நான்கு முறை நேற்று மாற்றியிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி, தமிழ்நாடு பாஜக, ப வெறுமனே பெயர் இல்லாமல் பின்பு மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணி என்றெல்லாம் நான்கு முறை பதாகையை மாற்றி அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்கிறது. இதற்கு இடையிலே தமிழ்நாடு பாஜக தலைவர் மாற்றம் குறித்து மாற்றமும் நேற்று அதற்கான விருப்ப மனு பெறப்பட்டு விருப்ப மனுவை நயினார் நாகேந்திரன் மட்டுமே கொடுத்திருக்கிறார். அதனால் அவர்தான் அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார் என்கிற அறிவிப்பும் நேற்று மாலை வெளியானது. இவை இதன் மூலம் அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கு அதிமுக தரப்பிலிருந்து எந்த நிபந்தனையும் விதிக்கப்படவில்லை என்று அமித்ஷா வெளிப்படையாக சொன்னாலும், எந்த நிபந்தனையும் இல்லாமல் கூட்டணிக்கு வந்தால் அது மரியாதையாக இருக்காது என்று அதிமுக எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வலியுறுத்தப்பட்டதன் பேரில் அவசர நேற்று அந்த தலைவர் பாஜக தமிழ்நாடு பாஜக தலைவர் மாற்றமும் நிகழ்ந்திருக்கிறது. அதே சமயம் கீழே விழுந்தாலும் மேசையில் மண் ஓட்டவில்லை என்று சொல்வது போல அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருவதற்கு வரும் வரை தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தான். அதனால் நேற்று அமித்ஷா செய்தியாளர் சந்திப்பின் போது ஒரு பக்கம் அண்ணாமலை, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஆகிய இருவருமே அமர்ந்திருந்தார்கள். அதாவது பாஜக அதிமுகவின் நிபந்தனையை ஏற்று தலைவரை மாற்றினாலும் நாங்கள் அப்படியெல்லாம் விட்டு கொடுத்து விடவில்லை என்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாமலையை பக்கத்தில் அமர வைத்துக்கொண்டு அந்த அறிவிப்பை வெளியிடுகிறார். இந்த அறிவிப்பில் அண்ணாமலைக்கும் விருப்பமில்லை, எடப்பாடி பழனிசாமிக்கும் விருப்பமில்லை என்பதுதான் உண்மை. அவர்களை அறிந்தவர்கள் அறி அறிவார்கள் இதை. ஆனால் வலுக்கட்டாயமாக நேற்று இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டு விட்டது. இதில் இன்னொரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், நாம் முன்பே பேசியது போல அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவுடன் தான் பாஜக கூட்டணி அமைக்கும் என்று நான் நானே சொல்லியிருந்தேன். பலரும் அந்த கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
ஆனால் நேற்று வந்து Edappadi Palaniswami, K P Munusamy, S P Velumani என்று ஒரு அணியைச் சேர்ந்தவர்கள் தான் நேற்று அவர் முன்னாள் அமித்ஷா அருகில் அமர்ந்திருந்தார்கள். ஏற்கனவே நட கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதி பாஜக கூட்டணியில் இருந்த கூட்டணி ஆதரவுடன் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம், டிடி தின டிடிவி தினகரன் ஆகிய இருவருமே நேற்று வரவில்லை. டிடிவி தினகரன் நேற்று காலையிலேயே வழக்கமான மருத்துவ பரிசோதனை என்று மருத்துவமனையில் சேர்ந்து விட்டார். ஓபிஎஸ் வந்து அமித்ஷாவை சந்திக்க முயன்றார் என்றும் அது நடக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இப்பொழுது ஒருங்கிணைந்த அதிமுக அது குறித்து அமித்ஷாவிடமே கேட்கப்பட்ட போது அமித்ஷா வந்து அதிமுகவின் உள் விவகாரத்தில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை, எங்கள் நாங்கள் தேர்தல் கூட்டணி வெற்றி அது குறித்து மட்டும் பேசுவோம் என்று சொன்னார். தேர்தல் கூட்டணி வெற்றி அது மட்டும் பேசுவோம் என்றால் அதிமுக ஒருங்கிணைவும் அதில் அடக்கம் என்பது ஒரு உட்பொருள் இருக்கிறது. ஆனால் அவர் வந்து வெறும் அதை வெளிப்படையாக சொல்லவில்லை. அதே சமயம் நேற்று போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்ட நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது ஒருங்கிணைந்த அதிமுக ஓ ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் நிலை எல்லாம் என்ன என்று கேட்டபோது அவர் வந்து அவர் சொன்ன பதில், தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது, அதற்குள் எவ்வளவோ மாற்றங்கள் நிகழலாம், பருவநிலை மாற்றம் போல் அரசியல் மாற்றங்களும் நிகழும். இப்பொழுது வெயில் அடிக்கிறது, நாளை குளிர் அடிக்கும், மழை அடிக்கும், புயல் அடிக்கும், எவ்வளவோ மாற்றங்கள் நடக்கும். ஆனால் எல்லாம் முடிந்து மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான ஒரு நல்ல பருவநிலை உருவாகும் என்று அவர் பதில் சொல்லியிருக்கிறார். இதன் பொருள் அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்று சொன்னது அதிமுக பாஜக கூட்டணிக்குள் இவர்கள் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகிய அனைவரும் சேருவார்கள் என்பதுதான் அதனுடைய உள்ளர்த்தம் என்று அவருக்கு நெருக்கமானவர்கள் சொல்கிறார்கள். போக போக அதை நோக்கித்தான் இது போகும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏனெனில் பாஜகவோடு கூட்டணி கிடையவே கிடையாது என்று சொல்லிக் கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடியாக ஓரிரு நாட்களில் பெரும் தடாலடி மாற்றம் ஏற்பட்டு டெல்லியில் போய் அங்கே சந்தித்தார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நேற்று சென்னையிலும் அந்த அறிவிப்பு நடந்துவிட்டது. அது முடிந்தவுடனே எடப்பாடி அவர்கள் வீட்டுக்கு அமித்ஷா, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் எல்லோருமே போய் தேநீர் விருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். எல்லாம் நடந்து முடிந்தன. அடுத்து இந்த கேள்விகளுக்கு ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓபிஎஸ் வருவார், டிடிவி வருவார், சசிகலா வருவார் என்று ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. இதுதான் பாஜகவின் திட்டம். அந்த திட்டத்தை அது ஒவ்வொரு அடியாக செயலாற்ற செயல்படுத்த முனைய முனையும். அவ்வ அவ்வப்போது இவர்கள் எதிர்ப்பார்கள், அதை ஏதாவது ஒரு வகையில் சரி செய்வார்கள். இப்படித்தான் இது போகும். ஏனெனில் ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் இவர்களை தனியே வெளியே விட்டு வைத்து விட்டால் அது வந்து சட்டமன்ற தேர்தலில் பெரிய பாதிப்பை இவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். அதிமுக பாஜக கூட்டணி பல இடங்களில் கட்டுத்தொகையை இழக்க வேண்டி நேரிடும் என்கிற அச்சம் அவர்களுக்குள் இருக்கிறது. இது அவர்களுக்குள் உள்வட்டங்களில் பேசப்படும் தகவல் தான். இப்போது இதை தாண்டி இந்த கூட்டணி இப்போ முதலில் இந்த கூட்டணி வரவே வராது என்ற கூட்டணி அறிவிக்கப்பட்டு விட்டது. அதிமுக பாஜக கூட்டணி எடப்பாடி இந்த பக்கம் வரவே மாட்டார் என்று சொன்னவர் நேற்று வந்து அமர்ந்திருந்தார். அவர் ஒன்றும் பேசவில்லை, முகம் இறுக்கமாக காணப்பட்டது என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும் அவர் வந்து அமர்ந்தார், கூட்டணி அறிவிக்கப்பட்டு விட்டது என்பதுதான் அதிகாரப்பூர்வ தகவல். அதை நோக்கி தான் இனி அடுத்தடுத்த செயல் திட்டங்கள் நடைபெறும். இப்பொழுது அதற்கு பிறகு அவர்களும் சேர்வார்கள். ஆனால் இப்போ என்ன சிக்கல் ஏற்பட்டிருக்குன்னா, அதிமுக பாஜக கூட்டணி இயல்பான கூட்டணி, மோடி ஜெயலலிதா இருந்தபோது அமைந்த கூட்டணி தேர்தல் கூட்டணி மட்டுமில்லை, கொள்கை அளவிலும் ஒத்திசைவான கூட்டணி என்பதுதான் எல்லோரும் அறிந்த விஷயம். பாஜகவினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர் ஜெயலலிதா. திராவிட கட்சியில் திராவிடம் என்ற பெயர் இருந்தாலும் அவர் ஆரிய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர். பிஜேபியினுடைய கொள்கைகளை பிஜேபியின் கரசேவைக்காக செங்கல் அனுப்பிய வரை ஜெயலலிதா ஜெயலலிதா வந்து பிஜேபியின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர் என்பதால் அது ஒத்திசைவான கூட்டணி என்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருந்தது. இரண்டு தரப்பினரும் அதிமுக தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் மிகவும் ஒற்றுமையுடன் பணியாற்றினார்கள். அதெல்லாம் அந்த காலம். இப்பொழுது தலைவர்கள் கூட்டணி சேர்ந்து விட்டார்களே ஒழிய தொண்டர்களுக்குள் இன்னும் கடும் வெறுப்பு நிலவை கொண்டுதான் இருக்கிறது. அதில் இந்த பக்கம் அண்ணாமலை பாடுபட்டு நான்கு ஆண்டுகளாக போராடி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆமோ திடீரென்று அண்ணாமலையை வெளியேற்றி விட்டார்கள் என்பதால் பாஜக தொண்டர்களும் கூட்டணியே வேண்டாம், பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததால் தான் நான் தோற்று போனேன், எனக்கு நாற்பதாயிரம் வாக்குகள் குறைந்தன என்று ஜெயக்குமார் போன்றவர்கள் வெளிப்படையாக சொன்னார்கள். மற்றவர்கள் உள்ளுக்குள் சொல்கிறார்கள். அதனால் பாஜகவுடன் கூட்டணி இல்லாமலே நாம் தேர்தலை சந்தித்தால் நமக்கு கணிசமான வெற்றியை பெற்றுவிட முடியும் என்கிற நம்பிக்கையில் இருந்த அதிமுக தொண்டர்களும் சோர்வடைந்திருக்கிறார்கள். இப்படி இரண்டு தரப்பு தொண்டர்களும் தலைவர்கள் ஒரே ஒரே மேடையில் அமர்ந்து விட்டாலும் தொண்டர்கள் சோர்ந்த சோர்வடைந்திருப்பது நிச்சயம் தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்றுதான் அந்த கட்சி வட்டாரங்களே தெரிவிக்கின்றன. ஏனெனில் நாளை ஒருவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட வேண்டும் என்றால் பெரும் தொகை செலவு செய்தாக வேண்டும். ஆனால் இன்றைய சூழலில் தொண்டர்களே ஒரு கருத்து வேறுபாடு ஒரு சில ஏரியாக்களில் ஒரு சில தொகுதிகளில் பாஜக தொண்டர்கள் நிச்சயம் அதிமுக ஓட்டு போட மாட்டார்கள் என்றும், சில த தொகுதிகளில் அதிமுக தொண்டர்கள் பாஜக ஓட்டு போட மாட்டார்கள் என்கிற அவநம்பிக்கை சூழல் நிலவுகிறது. போக போக இது சரியாகிவிடும். தேர்தல் வேகம் பிடித்தால் இது எல்லாம் மறைந்து போய் அனைவரும் ஒற்றுமையாக வேலை செய்வார்கள் என்பது இந்த இரு கட்சி தலைவர்களின் கணக்காக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஆழ பதிந்திருக்கும் வெறுப்பு என்பது கரைந்து போகக்கூடியதில்லை, வேர் பிடித்து வளரக்கூடியது என்றுதான் இரண்டு தரப்பிலும் களத்தில் செயலாற்றி கொண்டிருப்பவர்கள் கருத்தாக இப்பொழுது இருக்கிறது. இது என்னுடைய கருத்திலே இரண்டு கட்சி தொண்டர்களின் களத்தில் பணியாற்றுகிற இடைநிலை தலைவர்களுடைய கருத்தாகவே இருக்கிறது. இப்பொழுது ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. அது இன்னும் சரியாக போய் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பல இடையூறுகளை தாண்டி அந்த வாக்கு வங்கி அப்படியே இருக்கிறது, பலமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கள் கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் சேரும் என்று கூட சொல்லியிருக்கிறார். அதிலும் அந்த மாற்றங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனும்போது அந்த கூட்டணி மேலும் வலுவடையக்கூடும். இப்பொழுது அந்த கூட்டணிக்கு இணையாக ஒரு வலிமையான கூட்டணியை அமைக்க அதிமுக பாஜக கூட்டணி முயன்றாலும் அது நடைமுறையில் சாத்தியமா என்பது இன்னும் போக போக கொஞ்ச நாட்களில் தெரிந்துவிடும். எப்படி என்றாலும் அவர்கள் போடுகிற கணக்குப்படி எல்லோரையும் உள்ளே இழுத்தாலும், அதாவது பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகள், இன்னும் கூடுதலாக நடிகர் விஜய் கட்சியையும் அவர்கள் உள்ளே இழுப்பது என்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்படியே நடந்தாலும் கூட அது வலிமையான கூட்டணியாக இருக்குமா, திமுகவை எதிர்க்கக்கூடிய வலிமையான கூட்டணியாக இருக்குமா என்பது ஐயம்தான். இன்னொன்று, கூட்டணியாக தலைவர்கள் எல்லாரும் கூட்டணி சேர்ந்தாலும் அந்த தொண்டர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படுவார்களா? ஏனெனில் தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு தான் இருக்கிறது. இப்பொழுது கடும் ஒரு ஒருத்தரை ஒருத்தர் வெறுப்பாக பேசிவிட்டு இன்னும் உடனே வந்து தோள் மேல் கை போட்டு ஒற்றுமையாக பணியாற்ற வேண்டும் என்றால் அது நடைமுறையில் ஒரு சாத்தியமற்ற ஒன்றுதான். இப்போ இப்போ கடைசியாக என்ன நடக்கும்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் திமுக கூட்டணியின் வெற்றி உறுதியாகி இருக்கிறது என்றுதான் நேற்றிலிருந்து பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இன்னொன்று கூடுதலாக நான் இப்பொழுது கூடுதலாக இன்னொரு தகவலை சொல்கிறேன். திமுக வெற்றி உறுதி என்றாலும் இரண்டாம் இடத்திற்கு அதிமுக பாஜக கூட்டணி வந்துவிடும் என்கிற நம்பிக்கை கொஞ்சம் சிதைந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அந்த இடத்தில் இவர்கள் சேர்ந்து நின்று போட்டியிட்டாலும் சரியாக வேலை செய்வார்களா? ஒருத்தரை ஒருத்தர் ஒருத்தர் ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சி ஓட்டு போடுமா? நாளை தேர்தல் செலவுகள் எல்லாம் எப்படி செய்ய போகிறார்கள் என்பதில் நிறைய குழப்பங்கள் இருப்பதால் இந்த இடத்தில் திரு சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சி ஒரு பெருவாரியான ஒரு இடத்தை பிடிக்கிறதற்கான, பெருவாரியான வாக்குகளை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை அவர் பெற்றிருக்கிறார். நேற்றிலிருந்தே பலர் என்ன இருந்தாலும் அந்த ஆள் ரோசக்காரன் தான், அவன் வந்து சொன்னா சொன்னபடி தனியாக நிற்பேன்னா நிற்கிறான், அவன் பரவாயில்லையே, எடப்பாடி நேற்று ஒன்று சொன்னார், இன்றைக்கி ஒன்று நடந்துருச்சு, அவர் பாவம் அவர் மிரட்டி உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு அதிமுக காரங்களே பேசக்கூடிய பல குரல்களை நான் நேற்று நான் கேட்டேன்.
தனிப்பட்ட முறையிலும் களத்தில் செயலாற்றுபவர்களும் பேசு பேசும்போது இந்த சொற்கள் அதிகமாக வந்து விழுகின்றன. இந்த இடத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பின்பு சீமானே பரவாயில்லை, சீமான் வந்து சொன்னால் சொன்னபடி செய்கிறார், கரெக்ட், அவர் அவர் நூல் பிடித்த மாதிரி திமுகவை தீவிரமாக எதிர்க்க வேண்டும் என்கிற இடத்தில் எதிர்க்கிறார். ஒன்றிய பாஜக அரசையும் எதிர்த்து போராட்டங்கள் நடத்துகிறார், தொடர்ந்து அறிக்கைகள் வெளியிடுகிறார், வக்பு திருத்த மசோதாவை எதிர்த்து போராட்டம் அறிவித்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சில இடங்களில் திமுக செய்கிற மாநில உரிமைக்காக செய்கிற விஷயங்களை வரவேற்று பேசவும் செய்கிறார். எனவே அவர் அவருடைய நோக்கத்தில் தெளிவாக இருக்கிறார். தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்ட கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற நோக்கில் தெளிவாக இருக்கிறார். ஆனால் திமுக வந்து திராவிட இயக்க அரசியல், திராவிட மாடல் அரசியல் அதில் தெளிவாக இருக்கிறது. ஆனால் அதை வலிமையாக எதிர்க்கக்கூடிய அதிமுக தன்னுடைய நிலையில் உறுதியாக இல்லாமல் நேற்றொரு பேச்சு இன்றொரு மாற்றம் என்று நடந்து கொண்டிருப்பதால் அது பலவீனத்தை சந்திக்கிறது. அந்த தொண்டர்களிடம் பலவீனம், வெகு மக்களிடமிருந்து பெரிய விலகி விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். அந்த கட்சியை நம்பி பொதுவான வாக்காளர் வாக்களிப்பது சந்தேகமே என்றும், இப்பொழுது திமுகவை பிடிக்காத பொதுவான வாக்காளர்கள், திமுக சரியில்லை என்று நினைக்கிற பொதுவான வாக்காளர்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சியை அந்த இடத்தில் வைத்து பேசுகிறார்கள் என்பதும் நேற்றிலிருந்து நடக்கிற செயலாக இருக்கிறது. இதன் மூலம் நமக்கு தெரிய வருவது அதிமுக கூ அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததால் அது சீமானுக்கே பெரிய லாபம் ஈட்டித்தரும் என்பதுதான் நேற்றைய நேற்றிலிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது என்ன நடக்கிறது என்று போக போக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.